அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, வெண்டைக்காவையும் எக்கையும் வச்சு சூப்பரான பொரியல் தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில், கால் கிலோ வெண்டைக்காய் இருக்கும், அதை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெயில் நல்லா குக் பண்ணிக்கலாம். அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாத அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு உப்பு சேர்க்கையில் நமக்கு நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ பாதி குக் ஆகிருக்கு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிடலாம். இப்போ அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் கடுகுளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா மூணு மிளகாவை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரணும். ஒரு சின்ன தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த வெண்டைக்காய் பொரியல். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ வேக வச்ச வெண்டைக்காவையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம இதில் உப்பு சேர்த்துருக்கோம். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு எக் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இன்னொரு எக்கையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலே குக்காக குக்காக அது வந்து நல்லா எக்கெல்லாம் சுருண்டு வரும். நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. எக் ஸ்மெல்லாம் வராது, நல்லாயிருக்கும். இதில் மேலே ஒரு டீஸ்பூன் பெப்பர், கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்தது அதையும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் எக் பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. இது ரசம், சாம்பார், புளிக்குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.